நூறு வருஷம் இளமையாக வாழணும், நோயற்ற வாழ்க்கை வேணும். சார், எனக்கு ஒரு காய்ச்சல் வந்தது, காய்ச்சலுக்கு பிறகு என்னால் முன்ன மாதிரி இயங்க முடியல சார், மெனோபாஸ்க்கு அப்புறம் என்னால் கொஞ்சம் கூட வேலை செய்ய முடியல, மாஸ்டர்பேஷன் ஹேபிட்னால என்னோட ஆண்மைத்தன்மை இழந்தே போயிட்டேன் சார், அப்போ என்ன செஞ்சால் நான் குணமாக முடியும்? இவை அனைத்துக்கும் உள்ள தீர்வு
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம், இந்த ஏழு தூண்கள் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்துகிறது அப்படிங்கிறதை பற்றி இந்த நிகழ்ச்சி மூலம் விவரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருமே வாழும்போது நமக்கு இந்த நோய்கள் ஏற்படாது, நமக்கு இந்த விபத்துகள் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு தவறான நம்பிக்கையோடு வாழ்கிறோம். ஆனால் விதி வசத்தால் சில நேரங்களில் நமக்கு நோய்கள் ஏற்படும் போது அந்த நோய்கள் பெரிய நோய்களாக, சிரமத்தை அதிகமாக இருக்கக்கூடிய நோய்களாக மாறிவிடும்போது என்னதான் அந்த நோயிலிருந்து நாம் முழுமையாக குணமானாலும் கூட அந்த நோய் உடலிலும் மனதிலும் ஏற்படுகின்ற காயங்கள் ஆறாத காயங்களாக நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டு குணமடைந்து ஆரோக்கிய வாழ்வுக்கு திரும்பியவர்களில் நூற்றில் குறைந்தது ஐம்பது பேராவது இன்னும் உடல் சோர்வு நோயால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். ஒரு சாலை விபத்து, அறுவை சிகிச்சை மீண்ட பிறகு கூட சாலை விபத்து சார்ந்த பயம் சார்ந்த ஒரு மனநோயினாலும் அதே நேரத்தில் உடல்ல அதீத பலவீனத்தால் ஏற்படுகின்ற சிரமத்தாலும் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னும் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். உடலுடைய சோர்வு பிரசவ காலத்திற்கு பிறகும் முன்புங்கிற மாதிரி, பிரசவ காலத்திற்கு முன்பு என்னால் எல்லா வேலையும் செய்து முடிந்தது, ஆனால் இன்றைக்கு குழந்தை பிறந்து இரண்டு வருடம் கூட ஆகிவிட்டது, இருந்தாலும் உடலில் சோர்வு என்னை பாடாய்படுத்துகிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அப்போது மருத்துவரை பார்க்கிறோம், மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்கிறோம், ஸ்கேன் பரிசோதனைகளை செய்து கொள்கிறோம். மருத்துவர்கள், சிறந்த மருத்துவர்கள் அனைவருமே இதை பார்த்து உங்கள் உடம்புல எந்த விதமான நோயுமே இல்லையே, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனதில் ஒரு பெரிய விரக்தி ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்போ நான் உடல் சோர்வுன்னு சொல்கிறதோ உடல் வலின்னு சொல்கிறதோ உண்மையா பொய்யா? அப்போ உண்மையிலே என்னோட உடம்பெல்லாம் நல்லா இருக்குன்னா ஏன் எனக்கு இந்த வலிகள் ஏற்படுகிறது? இது ரொம்ப பெரிய கேள்வி. நிறைய பேர் மீண்டும் மீண்டும் ஒரு வலியால் அவதிப்பட்டு மீண்டும் மீண்டும் குடும்பத்தினர் அவர்களை மருத்துவ சிகிச்சைக்கு கொண்டு போகும்போது கடைசியில் இவங்களுக்கு ஏதோ மனநோய் இருக்கு போல இருக்கே, அதனால மனநோய்க்கான மருந்துகளை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லப்படுறதையும் பார்க்கிறோம். அப்போ நமக்கே ஒரு சந்தேகம், உண்மையிலே நான் நல்லா இருக்கேனா இல்லைன்னா என்னோட மனநோயோட பாதிக்கப்பட்டிருக்கேனா? இது ஏன் ஏற்படுது?
இது ஏற்படுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய உடம்பு பல லட்சம் கோடி பல கோடி கோடி அணுக்களால் ஆனது. ஒவ்வொரு அணுவும் வேலை செய்வதற்கு நம்ம உடம்புக்குள்ள ஒரு காரணி இருக்குது, ஒரு பேட்டரி இருக்குது. அதுக்கு பேர் தான் மைட்டோகாண்ட்ரியான்னு பேர். இந்த மைட்டோகாண்ட்ரியா தான் நம்ம நிறம், நம்முடைய உடல் அமைப்பு, நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், நம்ம உடம்புல ஏற்படுகின்ற நோய்கள், நோய் தடுப்பதற்காக நோய் அரணாக இருக்கக்கூடிய திசுக்களுடைய கட்டுப்பாடான வளர்ச்சி, இவை அனைத்தையுமே நிர்ணயம் பண்ணுறது எதுன்னா இந்த மைட்டோகாண்ட்ரியா தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்ம உடம்புல ஒரு வைரல் தொற்று ஏற்படும் போது, தீர்க்க முடியாத ஒரு ஜெனட்டிக், ஒரு கெமிக்கல் இன்டியூஸ்டு ஒரு ஜெனட்டிக் நோயாக ஏற்படும் போது, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியாக்கு தேவையான ஆற்றல் அளிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் போது, ஒரு சர்க்கரை நோய் ஏற்படும் போது, ஒரு விபத்து ஏற்படும் போது, ஒரு புற்றுநோய் ஏற்படும் போது, அந்த மைட்டோகாண்ட்ரியாக்கு தேவையான ஆற்றல் உடல்ல நேரடியாக கிடைக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் போது, செயலற்ற மைட்டோகாண்ட்ரியாவாக அது மாறி நம்ம உடல்ல தேங்கக்கூடிய ஒரு நிலை நம்ம உடம்புல ஏற்படும் போது, அதீதமான வலி, அதீதமான சோர்வு, அதீதமான தூக்கமின்மை, இரவு நேரங்களில் ஆனால் பகலில் தூங்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை, வயிறு உப்பசம், ஏதோ நம்ம உடம்பு நாற்பது கிலோ இருந்தால் கூட நம்ம உணரக்கூடியது எண்பது கிலோ அளவில் என்னோட உடம்பு மாறிவிட்டது அப்படின்னு உணரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிலை, மலச்சிக்கல், சிறுநீர் சரியாக கழிக்காமல் இருப்பது, உடல் முழுவதும் ஏற்படுகின்ற வீக்கங்களோடு இருப்பது, நாளமிலா சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்களுடைய செயல்பாடுகள் சீரற்று போயிருப்பதுன்னு நிறைய நோய்களோடு இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ இதெல்லாம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன? அந்த ஒவ்வொரு அணுவிலும் இருக்கக்கூடிய அந்த மைட்டோகாண்ட்ரியான்னு சொல்லக்கூடிய உடலுடைய அணுவுடைய அந்த பேட்டரின்னு சொல்லக்கூடிய சக்தி பீடங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காமல் போகக்கூடிய ஒரு நிலை தான் இந்த நோய்களை நமக்கு உருவாக்குறத பார்க்கணும். அப்போ இந்த சக்தி பீடங்களுக்கு தேவையான ஆற்றலை வழங்க நம்ம என்ன செய்யணும்? மூன்று விஷயங்கள் செய்யணும். முதல்ல கழிவு நீக்கம். இறந்து போய் கழிவாக இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே நம்ம உடம்பை விட்டு வெளியில போகணும். இப்போ அதுக்கு கழிவு நீக்கம் தேவை. ரெண்டாவது, ஆற்றலை அந்த இடத்திற்கு கொண்டு செல்கின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு வெஹிக்கிள் தேவை, ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய ஒரு இயந்திரம் தேவை. மூன்றாவது, அந்த ஆற்றலை உடல் கிரகிக்கின்ற மாதிரி இருக்கக்கூடிய உடலுக்கு சக்தி தேவை. இந்த மூன்று விஷயங்கள் நம்ம சரியா பண்ணிட்டோம்னா உடனே உடம்பு நார்மல் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். அது புற்றுநோயாகட்டும், அது காசநோயாகட்டும், அது உறுப்புகளுடைய செயல் குறைபாடுகளாகட்டும், அல்லது அதீதமான உடலுடைய நோய்த்தன்மையோடு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களாகட்டும், எதாக இருந்தாலுமே இந்த அணுக்களுடைய சக்தி பீடங்களுக்கு பலம் கொடுத்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? இன்றைக்கு இந்த சக்தி பீடங்களுக்கு தேவையான ஆற்றலை நீங்க தொடர்ந்து சரியான விகிதத்தில் கொடுத்துட்டு வரீங்கன்னா உங்கள் வயதாகின்ற வேகமே இன்றைக்கு குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். ரிவர்ஸ் ஏஜிங், ரிவர்ஸ் லாங்கிவிட்டி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய புதிய வார்த்தைகள் இன்றைக்கு மருத்துவ உலகத்தில் ரொம்ப பிரபலமாயிட்டு வரதை பார்க்கணும். ஒரு மனிதனை எண்பது வயது இருக்கக்கூடிய மனிதனை கூட திரும்பவும் நாற்பது வயதுள்ள மனிதனாக மாற்ற முடியுமா? எண்பது வயது இருப்பவர்கள் உயிருக்கு ஆபத்தாக விளைந்து அவர்களுடைய ஆயுட்காலம் குறைகின்ற நிலையை கூட மாற்றி அவர்களை நூற்றி இருபது வருடம் வரை வாழச் செய்ய முடியுமான்னு கேட்கணும் இல்லையா? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய, தீர்வளிக்கக்கூடிய ஒரு அழகான அருமருந்து தான் இந்த அமுக்கரா, கசகசா, பாதாம் பருப்பு, சாரப்பருப்பு, பிஸ்தா பருப்பு மற்றும் பசும்பால். இந்த ஒரு ஆறு பொருட்களை சேர்ந்த ஒரு அழகான மருந்து. இதில் நல்லா யோசிச்சு பாருங்களேன். அமுக்கரா கிழங்கை தவிர மீதி அனைத்துமே நம்ம சமையலறையிலேயே வைத்திருக்கக்கூடிய ஒன்று தான். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஆண்மைத்தன்மை குறைபாடுக்கு சாப்பிட்ற மருந்து மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அது மேலே பெரிய கவனம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் எப்படி இது உடல்ல இருக்கக்கூடிய அணுக்களில் இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியாவுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கிறது, அதனால் இளமையாக ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோடு பொலிவாக நம்மால் வாழ முடிகிறது அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சிகள் இன்றைக்கு பெரிய அளவில் வெற்றி பெற்று இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு சித்தர்கள் நூற்றி இருபது, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லும்போது நாற்பது வருடத்திற்கு முன்பு கட்டுக்கதைன்னு சொன்ன அறிவியல் முறைகள் இன்றைக்கு ஓ இந்த மாதிரி ஆற்றலை அந்த அணுக்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவோ மருந்தோ வாழ்வியல் முறையோ இருக்குமேயானால் மனிதன் இறக்காமல் வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு ஆரம்ப ஒத்திசைவுக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ஆற்றலை வழங்கக்கூடிய உணவு முறைகளை நாம் சித்தர்கள் உணவாகவே வைத்திருந்தது தான் காரணம். அப்போ அந்த மாதிரி ஒரு உணவு முறை சுலபமாக நம்ம எல்லாரும் காமனாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் எப்படி நம்ம பயன்படுத்தலாங்கிறதுக்கு தான் இந்த அமுக்குரா கிழங்கு, கசகசா, பாதாம் பருப்பு, சாரப்பருப்பு, பிஸ்தா பருப்பு ஐந்து பொருட்கள் தேவை. ரெண்டு கிராம் அமுக்குரா கிழங்கு, ரெண்டு கிராம் கசகசா, பாதாம் பருப்பு ரெண்டு கிராம், பிஸ்தா பருப்பு ரெண்டு கிராம், சாரப்பருப்பு ரெண்டு கிராம், ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர், நூறு மில்லி பால். நல்லா பாலும் தண்ணீரும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு இந்த பொடியெல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஸ்லிம்மில் வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு. நல்லா கொதித்து கொதித்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் குறைந்து போய் நூறு மில்லி பால் அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வடித்து எடுக்கக்கூடிய இந்த அனைத்து மூலிகையும் இந்த பருப்புகளும் சேர்த்து காய்ச்சி எடுக்கக்கூடிய அந்த பால் இருக்குது பாருங்கள். ஒரு கரண்டி நல்ல பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது பாதாம் பிசின் தண்ணீரில் ஊற வைத்து அரைத்து எடுத்த பாதாம் பிசின், இது மூணையும் போட்டு ஒரு கிளாஸ் அதை குடிங்க.
அவ்வளவு பெரிய மாற்றம் உடல்ல ஏற்படுவதை பார்க்க முடியும். ஒரு மூன்று மாத காலம் குழந்தைகளுக்கு கொடுங்க, இளம் பெண்கள் சாப்பிடுங்க, வயதானவர்களுக்கு கொடுங்க. காலை முதல் இரவு வரை ஓய்வற்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ குழந்தைகளோ இளம் பெண்ணோ இளைஞர்களோ யாராக இருந்தாலும் இதை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம், இரவில் மட்டுமாவது சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை அடுத்த ஒரு நூறு நாட்கள் செய்து பாருங்க. தலைமுடி கொட்டக்கூடியது குறைந்து போகும். முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், தோலில் இருக்கக்கூடிய நிறமாற்றங்கள் மறைந்து போகும். மன அமைதியோடு ஆழ்ந்த உறக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதை பார்க்க முடியும். மனநோயோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு கூட மன அமைதியும் மிகுந்த சாந்தியும் கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். எனக்கு மூட்டு வலிக்கிறது, எனக்கு கை கால் வலிக்கிறது, எனக்கு ஜீரணமின்மை இருக்கிறது, எனக்கு வயிறு பொறுமல் இருக்கிறது, கட்டுப்படாத சர்க்கரை நோயோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன், இதய நோயோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன் நினைத்து கொள்பவர்கள் கூட ஒரு இணை மருந்தாக, துணை மருந்தாக அல்ல, ஒரு உணவாக இந்த பால் குடித்து பாருங்களேன், அவ்வளவு மாற்றம் உடல்ல ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு நிறைய ஆண் குழந்தைகள் கல்லூரியில் படிக்கக்கூடிய, வீடை விட்டு ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி படிக்கக்கூடிய நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ஆண் குழந்தைகள் இன்றைக்கு மாஸ்டர்பேஷன் சொல்லக்கூடிய ஒரு ஹேபிட்ல சிக்கி சின்னாபின்னமாகும் போது அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பே கேள்விக்குறியாகி விடுகின்ற ஒரு நிலையும், ஆண்குறி சிறுத்து போகின்ற ஒரு நிலையும் ஏற்பட்டு மன உளைச்சலில் திருமணம் வேண்டாம்ங்கிற எண்ணத்திலேயே போராடி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். திருமணம் பண்ணணும்னு ஆசை இருக்கு, ஆனா தாம்பத்தியத்துல என்னால பலமா ஈடுபட முடியுமான்ற ஒரு சந்தேகம், அதனால நான் வந்து திருமணம் வேண்டான்னு சொல்றவங்க இன்னைக்கு நூறு குடும்பங்கள்ல பத்து குடும்பங்கள்ல இருக்கிறத பார்க்கணும். அந்த குழந்தைகளுக்கு கூட இந்த அமுக்கரா கிழங்கு, சாரப்பருப்பு, கசகசா, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு பாலிலிட்டு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு அழகான உணவை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் நாம் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.